ஜோதிடத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்து மிக கான்ட்ரவர்சியான ஒரு பலனை தரும். அது வந்து சுப பலனை தரும், கோடீஸ்வர யோகத்தை தரும், இல்லற வாழ்க்கையில் சுபமாக இருக்கும். அப்படின்றது எப்படி இருந்தால் அப்படி இருக்குன்னா, லக்கணத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று அந்த சுக்கிரன் ராகு அமர்ந்த வீட்டு அதிபதி கேந்திர திரிகோணங்களை அமரணும். அவர் நின்ற கால அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு துலா லக்கணம் ஒன்பதில் சுக்கிரன் ராகு இருக்குது. அந்த ஒன்பதாம் அதிபதி சு புதன் வந்து ஏழுலேயோ நாலுலேயோ பத்துலேயோ இருந்து அவர் நின்ற கால அதிபதி சுக்கிரனாக இருக்கணும், அவர் நின்ற கால அதிபதி ராகுவாக இருக்கணும். அந்த யோகம்தான் மனைவி வந்த பிறகு, திருமணம் செய்த பிறகு அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் மிகப்பெரிய பொருளாதாரத்திலையும் அந்யோன்யமான வாழ்க்கையிலையும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மையும் அவருடைய அந்தரந்த வாழ்க்கை கூட அதி அற்புதமாக காணப்படும். அதுதான் சுக்கிரன் ராகு சேர்க்கை. இது சுப பலனை தரத்துக்கு உண்டான யோகா அமைப்பு.